பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்றைக்கி பண்ணைக்கீரை கடையல் பண்ணலாம் வாங்க, அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சாம்பார் வெங்காயம் ஒரு 5 எடுத்திருக்கேன். ஒரு சின்ன புளி எடுத்திருக்கேன், 2 பச்சை மிளகாய், 5 பல் பூண்டு, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் முழு தனியா இதை எடுத்திருக்கேன். ஒரு 100 சிறு பருப்பு சேர்த்து இதை கொஞ்சம் பாதி வெந்ததும் இப்போ இந்த பொருள் எல்லாத்தையும் அந்த பருப்பில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு சீரகமும் முழு தனியாவும் சேர்த்துக்கலாம். இது அந்த கீரை விற்ற கீரைக்காரம்மா சொன்ன விதம் தான். நான் இது வரைக்கும் இந்த பண்ணைக்கீரைலாம் பண்ணது கிடையாது, அவங்க தான் பண்ணாங்க. கடைசியில் அவங்க தேங்காய் எண்ணெயில் தாளிக்க சொன்னாங்க. நான் இது வரைக்கும் தேங்காய் எண்ணெயில் தாளித்து சாப்பிட்டதே இல்லை, அதனால் எப்படி இருக்குமோ தெரியாது அப்படின்னேன். அப்படின்னா நீ கொஞ்சம் தேங்காய் பால் சேர்த்துக்கோமான்னாங்க. அதே மாதிரி பண்ணியிருக்கேன். இப்போ மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். இப்போ அந்த இதை நல்லா வேக வச்சுக்கலாம். வெந்ததுக்கப்புறம் இந்த பண்ணைக்கீரை கழுவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா வேக வச்சுக்கலாம். வெந்ததும் ஆறி நல்லா கடைஞ்சி விட்டுக்கலாம். இப்போ வந்து அதை தாளிக்கலாம். எண்ணெய் ஊற்றிருக்கேன், கடுகு போட்டிருக்கேன், காஞ்ச மிளகாய் போட்டிருக்கேன், பூண்டு போட்டிருக்கேன். போட்டு இதை தாளித்து கொட்டியாச்சு. இப்போ அந்த கீரைக்காரமாக சொன்ன மாதிரி தேங்காய் பால் போட்டிருக்கேன். தேங்காய் பால் போட்டு ஒரு கொதி வந்தால் போகிறோம் நாங்கள். அதே மாதிரி பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. இது வரைக்கும் நான் இது பண்ணதே கிடையாது, இப்போ தான் பண்ணியிருக்கேன். ஆனால் ரொம்பவே நல்லா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் பண்ணைக்கீரை கிடைச்சா விடாதீங்க, அது உடம்புக்கு அவ்வளோ நல்லதான். அவ்வளோ நிறையா அந்த கீரைக்காரமாக சொன்னாங்க. கர்ப்பப்பைக்கு நல்லதான், சளிக்கு நல்லதான், எதுக்கும் நல்லது, உடம்பு வலிக்கு நல்லது அப்படியெல்லாம் சொன்னாங்க. சரி, நான் கொண்டு வந்து அது பண்ணியாச்சு, அது செஞ்சுருக்கேன். பிடிச்சி இருந்தால் லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.